அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. முருகனின் அருளால் உங்களுடைய குடும்பத்தில் பணவரவு அதிகரிப்பதால் பழைய கடன்கள் அடைக்கப்படும். தொழில்துறையில் வியாபாரிகள் எதிர்பாராத செலவினங்களை சந்தித்து சமாளிப்பாங்க. உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பாமல் அலுவலக பணிகளை தாங்களே கவனமாக செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் விளையாட்டுகளில் கவனம் செலுத்தும் அளவிற்கு பாடங்களில் அக்கறை காட்ட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒற்றை தலைவலி, கண் வலி, முதுகுவலி ஏற்பட சிகிச்சை மூலம் குணமடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சாதகமான பல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிரமங்கள் இருக்கும். சில இடங்களில் நீங்கள் பொறுப்பு கூடுதலாக கூட இருக்கலாம். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக உங்களுக்கு நடந்திருக்கு. வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைத்து கையிருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் விலகி அமைதி ஏற்படும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகக்கூடியதாகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதிகரிக்க உங்களுக்கு வாய்ப்பு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி தரக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலை திறமைகளை நீங்கள் நிலைநாட்ட வேண்டிய ஒரு நேரம். குடும்பத்தில் பிரச்சனைகள் உங்களுக்கு சலசலப்பை ஏற்படுத்தும். பிள்ளைகளால் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக உங்களுடைய பணத்தை சேமிப்பதில் அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து சந்தோஷம் அடையக்கூடியதாகும். புதிய முதலீடுகளில் நீங்கள் நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 6ல் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்பாடு ஏற்படலாம். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதாகவும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக கும்பராசியில் குரு உங்களின் 5வது வீட்டில் பயிற்சிருக்காரு. இது போன்ற சூழ்நிலைகளில் இந்த காலகட்டம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பல நேர்மையான மாற்றங்கள், பணியிடத்தில், சமூக வாழ்க்கையில் மற்றவர்களுடன் வெளிப்படையாக நீங்கள் பேச உதவும். இதன் காரணமாக உங்களுடைய தைரியம், நம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு முடிவையும் எடுக்க நீங்கள் முழு திறனை பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களிடம் கடன் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவர்களுக்கு நிதி உதவிகள் செய்யும் பொழுது அவர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடியதாகும். இதன் காரணமாக நிதி நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக உங்களுடைய எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப சூழ்நிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெரியோர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மன அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும், சுப செய்திகளால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாகவும், பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கலாம். உங்களுடைய வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடியதாகவும், மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பது நல்லது. வியாபாரத்தில் உங்களுடைய போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படலாம். லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வழியில இருந்து பணம் கூடுதலாக இருக்கு. பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கலாம். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. அதே போல உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கல்வியில் இருந்த தடைகள் நீக்கக்கூடியதாகும். ஆசிரியர்களுடன் நல்ல ஒரு உறவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் துன்பமும் தொல்லையும் உங்களுக்கு நீங்கக்கூடியதாகும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். எதிலுமே ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு இனிய ஒரு வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. மன அமைதி ஏற்படலாம். சீரான பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்திற்காக உங்களுடைய செலவுகளை நீங்கள் குறைக்க வேண்டியது நல்லது. மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகும். உங்களுடைய சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய குடும்பத்தில் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமைந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். பஞ்சமஸ்தானத்தில் குரு அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு நெகட்டிவாக எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து வெளிவரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் முழுவதுமே மிக சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறக்கூடியதாகும். குடும்பம் தொடர்பான சில முக்கியமான பொறுப்புகள் நிறைவேற்றுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் இடம் பகுதியில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகும். உங்களின் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சமூக பணியில் ஆர்வத்துடன் நீங்கள் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குரு வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனும் புதனும் இணைந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் ஒரு சூழல் உருவாகலாம். சூரியனால் சனி பாதிக்கப்படும் ஒரு நிலை உள்ளது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் இருப்பதால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழில் வியாபாரம் என அனைத்திலுமே நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகள் தொழில்துறையில் சற்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பண வரவு உங்களுக்கு தாமதமாகும். உத்தியோகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கால்களில் வலி, முதுகு வலி, உடல் அசதி ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமாகும். கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்வது, நித்திய பூஜைகளுக்கு பொருள் உதவி செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.